மேரேஜுக்கெல்லாம் வியர் பண்றதுக்கு ஒரு சூப்பரான செட்டிநாடு காட்டன் சாரிலேயே நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. இது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ் வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ், பிளவுஸோட வருதுங்க. சிங்கிள் சாரியுமே பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். ஸோ இப்போ நிறைய வந்து முகூர்த்த நாள்லாம் வருது. இதுக்கு வியர் பண்ண உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல வித் பிளவுஸோட கொண்டு வந்திருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு 10+ கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான செட்டிநாடு காட்டன் சாரியே with blouse collections with free shipping. Single சாரியுமே பாத்தீங்கன்னா நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. ஃபங்க்ஷனுக்குலாம் வியர் பண்ண ரொம்ப ஒரு பட்டு சாரி மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. செட்டிநாடு காட்டன் சாரியே ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு நம்ம லான்ச் பண்ண போறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம Sai Texல ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்கோம். வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் ரொம்பவே ஒரு சூப்பரான குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். 100 count saree. So saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன்ல வரும். ஸோ saree உள்ள வந்து இந்த செல்ஃப் லைன் வந்திருக்கோங்க. செல்ஃப் டிசைன்லயே இந்த மாதிரி ஒரு லைன் வச்சு வந்திருக்கோம். பிளைன் கிடையாது. கீழே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு 6 இன்ச் பார்டர், ரொம்ப அழகான உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா மீனா ஒர்க் வச்சு மல்டி கலர்ல கோல்டன் ஜரியிலே கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. மேல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பார்டர். நிறைய பேர் வந்து மேல வந்து ஸ்மால் சைஸ் பார்டர் வச்சு கேக்குறீங்க, அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு பியூர் காட்டன்ல purple colour combination. So purple with பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனோட வருது. ரொம்ப சூப்பரா இருக்கு saree. First time கொண்டு வந்திருக்கோம். மேரேஜ்க்கெல்லாம் வியர் பண்ண கிஃப்ட் பர்பஸ்க்கெல்லாம் ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ், பிளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங்ல வந்துடும். ஸோ இதுதான் சாரியோட பிளவுஸ் போர்ஷன்ஸ். இது வந்து சாரியோட பல்லு. உங்களுக்கு நல்ல ஒரு கோல்டன் ஜரி லைன்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோம் பல்லு போர்ஷன். இந்த saree பாத்தீங்கன்னா வித் பிளவுஸோட வருது. இதோட மார்க்கெட் ரேட்லாம் வெளியில 1000 ருபீஸ்க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தாராளமா நீங்க செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம். நம்ம Sai Texல சிங்கிள் சாரியுமே ஹோல்சேல்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி இந்த கலெக்ஷனுமே பாத்தீங்கன்னா இப்ப நம்ம 670 வித் ஃப்ரீ ஷிப்பிங், சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ரேட் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வேணுன்றவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Maroon colour with green colour காம்பினேஷனோட இருக்கு இந்த saree. So உங்களுக்கு சாரியோட பாடி போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு லைன்ஸ் வச்ச மாதிரி வந்திருக்கு. வீடியோல அவ்வளோக்கா தெரியுதான்னு தெரியல, நேர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து பிளைன் கிடையாது, நல்ல ஒரு கிராண்டான பார்டர் போர்ஷன் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனிமே வந்து காட்டன் saree எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதே ரொம்ப வந்து இப்போ ரேர் ஆயிடும். நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வித் பிளவுஸ் கலெக்ஷன் செட்டிநாடுல பியூர் காட்டன்ல கொண்டு வந்திருக்கோம். இப்போ நிறைய ஃபங்க்ஷன்லாம் இருக்குது இல்லைங்களா, அதுக்குமே வியர் பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன் ஆஷ் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன்.
ஸோ உங்களுக்கு கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா அழகான கோல்டன் ஜரியிலே மீனா ஒர்க் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ உங்களுக்கு மல்டி கலர்ல ஒரு டிசைன்ஸ் வச்ச மாதிரி வந்திருக்கு. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் பார்டர் வச்சு வந்திருக்குங்க. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ நம்ம Sai Texல ஃபர்ஸ்ட் டைம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்கு. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. டார்க் பாட்டில் கிரீன் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா செட்டிநாடு காட்டன் சாரிலே வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ், சூப்பரான கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டிநாடு காட்டன் சாரிலே வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி மெட்டீரியல் 100 கவுண்ட்ல வரும். சாரியோட பல்லு போர்ஷன் வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஆரஞ்சு வித் ஒரு சூப்பரான கிரீன் கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோங்க. சூப்பரான ஒரு பிரைட் கலர் காம்பினேஷன்ஸ், ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. ஸோ நியூ கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் டைம் லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா சேம் டே டெஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோம். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ ஷிப்பிங் உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வருங்க. Other state extra shipping charges மட்டும் வரும். ஸோ நம்ம வந்து 1 kgக்கான ஷிப்பிங் சார்ஜஸ் லோக்கலில் இருக்குது இல்லைங்களா, அதை லெஸ் பண்ணிட்டு பேலன்ஸ் இருக்கிறது மட்டும்தான் வருவோம். பேலன்ஸ் இருக்கிறது மட்டும்தான் நம்ம வாங்குவோம். ஸோ அதர் சார்ஜஸ் எதுவும் கிடையாது. சாரியோட பல்லு போர்ஷன், சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 670 with free shipping. Dark wine with ஒரு கிரீன் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொங்கல் ஸ்பெஷலாக நிறைய கலெக்ஷன்ஸ் பட்டு சாரிலேருந்து உங்களுக்கு Sungudi cotton saree, Chettinad cotton saree, space silk சாரியில் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வெளியிலலாம் 1000 rupees 2000 rupees ரேஞ்சில் சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 600 700 ரேஞ்சிலலாம் கொண்டு வந்திருந்தோம். ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு premium quality space silk saree எல்லாமே வந்து யாருமே கொடுக்க முடியாத ரேட்ல சிங்கிள் சாரியுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துருந்தோம். நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருமே கலெக்ஷன்ஸ் எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா சம்மருக்கு இந்த மாதிரி காட்டன் சாரியெல்லாம் ரொம்ப டிமாண்டிங்காக போவாங்க. ஸோ வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம Sai Texல கலம்காரி சாரிலேருந்து எல்லாமே போட்டுட்டு இருக்கோங்க. ஸோ கண்டிப்பாக மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பரான ஒரு கிரீன் கலருங்க, அதுக்கு டார்க் மெரூன் கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸ் வருது. வேணும்னா நீங்கள் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்ல கூட வியர் பண்ணிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆரி ஒர்க் பிளவுஸ் அந்த மாதிரியெல்லாம் வியர் பண்ணாலும் நல்ல கிராண்ட் லுக்காக இருக்கும்.
ஸோ நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா கலப்காரி சாரி போட்டிருந்தோங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 550 வித் ஃப்ரீ ஷிப்பிங்க்கு போட்டிருந்தோம். ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக நான் நேற்றுக்கு தான் ஒரு இதில் பார்த்தேன், பார்த்தீங்கன்னா 1100 rupees, அதாவது டபுள் ரேட் சேல்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து நம்ம கிட்ட வந்து 2 சாரிக்கு வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ரேட்டில் வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா எப்படி தான் அப்படி விற்கிறாங்கன்னே எங்களுக்கே தெரியல. ஸோ அந்த மாதிரியெல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்ம கிட்ட சிங்கிள் சாரியுமே ஹோல்சேல் ரேட்டில் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க, லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்க. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட rate 670 with free shipping. Red with ஒரு கிரீன் கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப அட்டகாசமா இருக்கு சாரி. இதெல்லாம் வியர் பண்ணீங்கன்னா நல்ல உங்களுக்கு ஒரு கிராண்ட் லுக்கா இருக்கும். ஸோ ஆஃபீஸ் ஒர்க்கு, ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். அதுவுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் எங்கேயுமே கிடைக்காதுங்க. ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா தான் வரும். ஸோ நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா இப்போ 99.9% கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கிராப் பண்ணிக்கோங்க, வேணுன்றவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட rate 670 with free shipping. Cream கலருங்க, உங்களுக்கு லைட் ஒரு சாண்டல் கலர் மாதிரி இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கு. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் மெரூன் கலர்ல பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வியர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ். கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்குங்க. யூனிக்கான collections, pure cotton saree with blouse collection. சாரியோட rate 670 with free shipping. இது வந்து சாரியோட பல்லு போர்ஷனுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கு. ராமா கிரீன் கலர் காம்பினேஷனோட ரொம்ப சூப்பரான செட்டிநாடு காட்டன் சாரிலேயே ஒரு வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். பியூர் காட்டன் சாரி, ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு கோல்டன் ஜரி பார்டர். கீழே பார்த்தீங்கன்னா 5 இன்ச் கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. மேலே வந்து ஒரு ஸ்மால் சைஸ் பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. பிளவுஸ் வந்து ரன்னிங்ல வரும். இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன்ஸ். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல ஃபர்ஸ்ட் டைம் லான்ச் பண்ணியிருக்கோங்க. செட்டிநாடு காட்டன் சாரிலேயே வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ இது வந்து ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ். நீங்க வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட rate 670 with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.